இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்பிமிக்கவர்களே, தென் மாவட்டங்களில் பெருவெள்ளம் காரணமாக மக்கள் மிகப்பெரிய ஒரு துன்பத்திற்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஜெபிக்க, தொடர்ந்து ஜெபிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜாதி மத இன பேதங்களின்றி ஒருவர் ஒருவருக்காக உதவி செய்து இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த துன்பகரமான சூழலில் இருந்து மக்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறார்கள். அரசினுடைய உதவி அவர்களுக்கு கிடைக்கவும், இறைவனுடைய அருளால் இது போன்ற பேரிடர்கள் இனிமேல் நடக்காமல் இருக்கவும் இறைவனுடைய இரக்கத்தை வேண்டி மன்றாட உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித பிரான்சிஸ் சேவியர் கபிரினி அப்படி என்று சொல்லப்படுகிற இத்தாலி தேசத்தில் வாழ்ந்த இருபதாவது நூற்றாண்டு புனிதர் ஒருவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. என்ன father Francis Xavier Cabrini, Francis Xavier வேறொரு புனிதராச்சே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். புனித பிரான்சிஸ் சேவியருக்கு இருந்த அதே மறைபரப்பு ஆர்வம் தனக்கும் இருக்க வேண்டும், தான் தொடங்கிய சபைக்கும் இருக்க வேண்டும் என்கிற ஒரு அழகான காரணத்தினால தான் புனித கபிரினி என்பவர் தன்னுடைய பெயருக்கு முன்பாக புனித பிரான்சிஸ் சேவியர் என்பவருடைய புனித பெயரை தாங்கி தானும் அவரை போல மறைபரப்பு பணியில் இருக்க வேண்டும் என்று வாழ முயற்சித்தார் என்று இந்த புனித என்னுடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கிறோம். இந்த புனிதை பிறந்தது இத்தாலி தேசத்தில். இவர் படித்தது வந்து திரு இருதய சகோதரிகள் நடத்திய துறவு பள்ளியில். அதே பள்ளியில் இவர் படித்து முடித்து அதே துறவு மடத்தில் தன்னை ஒரு துறவியாக ஏற்றுக்கொள்ள அவர் கேட்ட பொழுது அங்கிருந்த சகோதரிகள் இவருக்கு மறுப்பு தெரிவித்து விட்டார்கள். காரணம், இந்த கேப்ரினி அவருடைய குடும்பத்தில் பதிமூன்றாவது குழந்தை. மிகவும் ஒல்லியான அல்லது வலிமையற்ற ஒரு குழந்தையாக இருந்த ஒரு காரணத்தினால் அவரை வந்து துறவு மடத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு தன்னுடைய ஆசிரியர் பயிற்சியை முடித்த பிறகு மறுபடியும் போய் கேட்கிறார். அந்த நேரத்திலும் அவருக்கு அனுமதி கிடைக்கவில்லை. அங்கிருந்த ஆயருடைய அனுமதியோடு இவரும் இவருடைய நண்பர்கள் இரண்டு மூன்று பேரும் சேர்ந்து ஏழை எளியவர்களுக்கான ஒரு பணியை தொடங்குகிறார்கள். அதாவது சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்ட அல்லது வசதியற்ற பிள்ளைகளுக்கான கல்வி பணி மற்றும் முதியவர்களுக்கான ஒரு பணி மற்றும் மருத்துவ பணி என்று கொஞ்சம் கொஞ்சமாக மிகவும் எளிமையாக தொடங்கப்பட்ட இவருடைய பணி பரந்து விரிந்து இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் மிகவும் வேகமாக வளர்ச்சியடைந்த அந்த ஒரு சூழலில் தான் அப்பொழுது இருந்த அந்த மறைமாவட்ட ஆயர் புனித கபிரினி அவர்களை அழைத்து ஒரு துறவு மடத்தை தொடங்க இவருக்கு அனுமதி அளிக்கிறார்.
அந்த கட்டளை ஏற்றவாறு இந்த புனித கபிரினி ஒரு துறவு மடத்தை தொடங்கி அதனுடைய ஒரு தலைவியாக இருந்து அவர் வாழ்ந்த அந்த இத்தாலி பகுதியில் பல்வேறு கடவுளுடைய பணிகளை செய்ய தொடங்குகிறார். அதற்கு பிறகு இத்தாலி தேசத்திலிருந்து அமெரிக்கா நாட்டில் புலம்பெயர்ந்த அந்த மக்களுக்கு ஒரு பணி செய்வதற்காக திருத்தந்தை கேட்டுக்கொண்டதன் பேரில் அமெரிக்க நாட்டிற்கு சென்று அங்கேயும் கல்வி பணி, சமுதாய பணி, மருத்துவ பணி அப்படின்று தொடங்கி அந்த நாட்டில் மிகவும் ஒரு பிரபலமான ஒரு புனிதையாக இவர் மாறிப்போனார் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இவருடைய எண்ணம் ஏக்கம் எல்லாம் சீன தேசத்திற்கு சென்று அங்கு மறைபரப்பு பணி ஆற்ற வேண்டும் என்று. ஆனால் இறைவன் இவருக்கு கொடுத்த ஒரு பணி என்பது அமெரிக்க தேசத்தில் இருந்தாலும் கடவுளுடைய சித்தத்தை தன்னுடைய சித்தமாக ஏற்று தான் வாழ்ந்த நாள் முழுவதும் ஏழை எளியவர்களுக்கும் சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் வாழ்ந்த ஒரு மக்களுக்காகவும் குரலற்ற மக்களுக்காகவும் மருத்துவமனையில் துன்பப்பட்டு கொண்டிருந்த நோயாளிகளுக்காகவும் தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்தார் என்றும் அறுபத்தி ஏழாவது வயதில் மிகுந்த உடல்நலக் குறைவினால் அவதிப்பட்டு கடைசியில் இறைவனடி சேர்ந்தார் என்றும் இந்த புனித பிரான்சிஸ் சேவியர் கப்ரினி என்பவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். இவருடைய பரிந்துரையால் இன்றைக்கு கைவிடப்பட்டிருக்கிற பெண்கள் மற்றும் அனாதைகள் இவர்களுக்கு இறைவனுடைய அருளால் அனைத்து உதவிகளும் அனைத்து பாதுகாப்பும் பராமரிப்பும் கிடைக்க வேண்டும் என்று மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, இந்த இரண்டு மூன்று நாட்களாகவே நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம், தென் தமிழகத்தில் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் வந்து ரொம்பவும் பதைபதைக்க வைக்கிறது. காரணம், பல வீடுகள் முழுகிவிட்டன, மிகப்பெரிய பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கிறது, வயல்வெளிகள் எல்லாமே வந்து தண்ணீரால் நிரம்பி வழிகிறது, வெறும் வெள்ளக்காடாகவே தெரிகிறது. இந்த நேரத்தில் பலர் தானாக முன் வந்து இந்த மக்களுக்காக உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லது தனித்து விடப்பட்ட மக்களை அந்த படகுகள் மூலமாக பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு இக்கட்டான சூழலில் ஊடகங்களுடைய பங்களிப்பு ரொம்பவும் மனசுக்கு வேதனை தருகிற ஒரு பங்களிப்பாக இருக்கிறது. மக்களுக்கு உதவி செய்ய வேண்டிய இந்த ஒரு நேரத்தில் அந்த மக்களிடத்தில் என்ன குறை காணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கோடு தான் சமீபத்தில் ஒரு காணொலியை ஒன்று நான் பார்த்தேன். அதாவது பாலத்தில் தண்ணீர் வேகமாக போய் கொண்டிருக்கிறது, அதற்கு முந்தின நாள் தான் மழை பெய்திருக்கிறது. அங்கு சாதாரண சாமானியர்கள் அந்த பாலத்தின் மீது குடைபிடித்து கொண்டு இந்த தண்ணீரினுடைய ஓட்டத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அங்கே சென்ற ஒரு தொலைக்காட்சி நிருபர் அங்கு இருந்த ஒரு சாமானியர் இடத்துல, பஸ் வசதியெல்லாம் இல்லை, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த சாமானியர் சொல்கிறார், ஏங்க மழை பெஞ்சால் பஸ்ஸு எப்படிங்க ஓட்ட முடியும், அது பொறுமையாக அவர்கிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படி கடைபுரண்டு தண்ணி ஓடுதே, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் சொல்கிறாரு, மழை அதிகமாக வந்தால் கரைபுரண்டு ஓட தான் செய்யும், அது அழகாக வற்றி போயிடும், எதுக்காக நீங்கள் பதட்டம் அடைகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. மூன்றாவது ஒரு கேள்வியாக, உங்களுக்கு அரசு அதிகாரிகள்லாம் வந்து உதவி செஞ்சாங்களா, அல்லது அமைச்சர்கள்லாம் வந்து உங்களுக்கு உதவி செய்தார்களா அப்படின்னு கேட்கிறார். அந்த மனிதர் மறுபடியும் சொல்லுகிறார், ஏங்க நேற்று தான் மழை பெஞ்சிருக்குது, கடைசியாக மழை பெஞ்சப்ப நாங்கள் அந்த ஆற்றங்கரை ஓரமாக நின்று பார்த்தோம், இன்றைக்கி பாதுகாப்பாக இந்த பாலத்தில் நின்று பார்க்குறோம் அப்படி என்று இந்த செய்தி சேகரிப்பவர் குற்றம் கண்டுபிடிக்கும் நோக்கத்துடனே சில கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இது இயற்கை பேரிடர், நிச்சயமாக இழப்புகள் அதிகமாகத்தான் இருக்கிறது. நாங்களும் எங்களுடைய நண்பர்களும் அரசும் எல்லாரும் சேர்ந்து இந்த இயற்கை பேரிடரிலிருந்து வெளியில் வர வேண்டும் என்று ஒரு சாதாரண மனிதருக்கு குறை கண்டுபிடிக்காமல் இருக்கிற இந்த நிலையில எப்படி நம்ம வெளியில வர வேண்டும் என்கிற எண்ணமும் ஏக்கமும் இருந்ததை நான் கண்கூடாக கண்டேன். என்ன ஃபாதர் நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு துன்பங்கள் வருகிற நேரத்தில், துயரங்கள் வருகிற நேரத்தில், நமக்கு சவால்கள் வருகிற நேரத்தில், நம்ம எதிர்பார்க்காத பேரிடர் வருகிற நேரத்தில் குறை கூறாமல் அந்த நிலையிலிருந்து இறைவனுடைய துணையோடும் நம்முடைய சகோதர சகோதரிகளுடைய ஒத்துழைப்போடும் எப்படி மீண்டு வர வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும் என்பதையும், குறையை மட்டுமே நினைத்து வாழ்கிற உள்ளங்கள் என்றைக்குமே மகிழ்ச்சியை அனுபவிக்காது. மாறாக எல்லாவற்றிலும் நிறைவை காணுகிற, எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்லுகிற ஒரு பெருந்தன்மையான உள்ளந்தான் மனத்திடனோடு இருக்கும், இறைவனை நம்பி வாழும், தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு உதவி செய்து வாழும், தன்னுடைய சகோதர சகோதரிகளிடத்திலும் நம்பிக்கை வைக்கும் வாழ்க்கையை எல்லா நேரங்களிலுமே ஒரு நல்ல எதிர்நோக்கோடு கடந்து செல்லும் என்கிற உண்மையைத்தான் இன்றைக்கு இறைவன் நமக்கு சொல்லித் தருகிறார். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நற்செய்தி வாசகத்தில் அன்னை மரியாளுடைய புகழ்ச்சி பாடல் இடம்பெற்றிருக்கிறது. எலிசபெத் அம்மாவை சந்தித்த பிறகு அன்னை மரியாள் பேருவகை அடைந்து வல்லவராம் இறைவனுக்கு தன்னுடைய புகழ்ச்சி பாடலையும் நன்றி பாடலையும் பாடுகிறார். இந்த பாடலுடைய மைய கருத்து என்பது, இறைவனை மட்டுமே நம்பி இருப்பவர்கள் மனதில் நிறைவாக இருப்பார்கள். மனதில் நிறைவாக இருப்பவர்கள் இறைவனுக்கு என்னாலும் நன்றி சொல்லி வாழ்வார்கள். இறைவனுக்கு நன்றி சொல்லி வாழ்பவர்களை இறைவன் கைவிட மாட்டார், என்னாலும் உயர்த்துவார் அப்படி என்கிற அன்பு செய்தியைத்தான் இன்றைக்கு நமக்கு தருகின்றன. அன்பு மிக்கவர்களே, இந்த மண்ணுலகில் எல்லாம் நல்லதாக தான் நடக்கும், எந்த பிரச்சனையும் வராது, எந்த இடையூறும் நமக்கு வராது அப்படின்னு இறைவன் நமக்கு வாக்களிக்கவில்லை. தன்னுடைய சிலுவை சுமந்து கொண்டு நம்மை பின்பற்றத்தான் இறைவன் அழைப்பு விடுத்திருக்கிறார். அப்படி என்றால் துன்பங்கள் வரும், வேதனைகள் வரும், தடங்கல்கள் வரும், சோதனைகள் வரும், தோல்விகள் வரும். அந்த நேரத்தில் எல்லாம் அன்னை மரியாளைப் போல விசுவாசத்தோடு நன்றி உணர்வோடு இறைவன் தன்னுடைய வாக்கு தத்தங்களுக்கு பிரமாணிக்கமாக இருப்பார் அப்படி என்கிற நம்பிக்கையும் விசுவாசத்தையும் யார் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இறைவன் இன்னும் பல நன்றிகளை சொல்வதற்கான வாய்ப்புகளை தருவார், இன்னும் பல ஆசீர்வாதங்களை அள்ளி தருவார் என்கிற செய்தியை உணர்ந்து கொண்டவர்களாய் குறை கூறுவதை விடுத்து எல்லா நேரங்களிலும் இறை புகழ்ச்சியும் நன்றி அறிந்த தோத்திரமும் செலுத்தி நாம் வாழுகிற நேரத்தில் இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார் என்கிற எண்ணத்தோடு இறைவனிடத்தில் தொடர்ந்து இந்த ஆசிருக்காக மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.